Hello friends, welcome. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம புதினா வச்சு ஒரு சட்னி பார்க்கலாம். க்ரீன் கலரில் ரெட் கலரில் ஒரு சட்னி பார்க்கலாம். இது நல்ல ஹோட்டல் ஸ்டைலில் நல்லாயிருக்கும். ஹோட்டல் ஸ்டைல் தான் பண்ண போகிறேன். ஹோட்டலில் ஒரு புதினா சட்னி ரெட் கலரில் வைப்பாங்க, அதே மாதிரி நம்ம பண்ணலாம். அதுக்கு ஒரு பாதி புதினா கட்டில் பாதி எடுத்துருக்கிறேன். அப்புறம் ரெண்டு தக்காளி, ஒரு ஆனியன், இஞ்சி, பூண்டு எடுத்துக்கலாம். புதினாவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம், அலசி எடுத்து வச்சுக்கலாம். இருக்கட்டும். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. வாசனையாக இருக்கும் உளுத்தம்பருப்பு போட்டால். அது வதங்கின கொஞ்சம் அது ஃப்ரை ஆனப்புறம் ஆனியன், கருவேப்பிலை ரெண்டும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். பாதி குக்கானா போதும், நல்லா ஃப்ரை ஆகணுங்கிற வேண்டாம். கொஞ்சம் பாதி குக்காகி கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆனால் இந்த காஞ்ச மிளகா வச்சுருக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. ஓகே, அது கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுட்டு வந்து தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி எடுத்துருக்கிறேன். ரெண்டு தக்காளி கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். இட்லி தோசைக்கெலாம் நல்லா சூப்பராக இருக்கும் அந்த சட்னி. ஒரு ரெண்டு நிமிஷம் உப்பு போட்டு மூடி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் கழித்து பூண்டு, இஞ்சி ரெண்டும் சேர்த்துக்கலாம். அதோட நம்ம எடுத்து வச்சிருக்கிற புதினா வாஷ் பண்ணி அதோட போட்டுக்கலாம். புதினா வந்து லாஸ்ட்டாக சேருங்க, அப்போ தான் வாசனையாக இருக்கும். இல்லைன்னா டேஸ்ட் மாறிடும். புதினா ரொம்ப வதங்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. லேசாக வதங்கினாலே நல்லாயிருக்கும் வாசனை. இது கூட க நீங்கள் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்றதா இருந்தால் துவையல் மாதிரி அரைச்சிக்கோங்க. தண்ணியாக இல்லாதக்கு நல்லா கெட்டியாக உளுத்தம்பருப்பு இன்னும் கொஞ்சம் கூட கொஞ்சம் போட்டு கெட்டியாக அரைச்சி வச்சிங்கன்னா அது சாதத்துக்கு தொட்டுக்கிற துவையல் மாதிரி நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இது நம்ம தோசைக்கு தான் நான் செய்கிறேன். அன்றைக்கி ஆனியன் ஊத்தப்பம் பார்க்கலாம். இதோட அரைச்சி எடுத்துக்கோங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கோங்க. அதோட தாளித்து ஊற்றிக்கலாம். கடுகு கருவேப்பிலை மட்டும் தாளிச்சிக்கோங்க. உளுத்தம்பருப்பு போட்டு கடுகு கருவேப்பிலை மூணும் போட்டு தாளிச்சிக்கலாம். ஆனியன் ஊத்தப்பம் செய்ய செய்ய போகிறேன்.
தோசை மாவு எல்லார் வீட்லேயும் இருக்கும். அது ஒரு ரெண்டு கரண்டி ஊற்றிட்டு அதோட ஆனியன் போட்டுக்கலாம். நல்லா திக்காக ஊத்தப்பங்கிறனால திக்காக ஊற்றிக்கிறேன். நீங்கள் ஆனியன் தோசை உங்களுக்கு பிடிக்கும்னா ஆனியன் தோசை நல்லா பெருசாக ஊற்றிக்கோங்க. பெருசாக மெல்லிசாக ஊற்றிட்டு ஆனியன் அதில் போட்டு சாப்பிட்லாம். லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க போதும். ஆனியன் ஊத்தப்பத்திற்கும் சட்னிக்கும் ரொம்ப சூப்பராக டேஸ்ட் நல்லா செம்மையாக இருக்கும். நல்லா வேகட்டும். அந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். அப்படியே தோசைக்கல்ல பட்டு ஃப்ரை ஆனால் தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் ஆனியன் ஊத்தப்பத்துக்கு. இவ்வளோதான், நம்ம ரெடி ஆயிடுச்சு நம்மளோட ஆனியன் ஊத்தப்பம், ரெட் புதினா சட்னி கூட ஒரு பேக் கோகனட் சட்னி வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.